வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பன்னெண்டு ராசியினருக்கான மாத பலன்களை தனித்தனியாக காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் கடக ராசியினருக்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பலன்கள் அதிர்ஷ்டமான மாதமாக துவங்குகிறது. குலதெய்வ, இஷ்ட தெய்வ, குடும்ப மூத்தோர், மூதாதையர் அருள் ஆசியுடன் நல்ல லாப பணப்புழக்கங்கள் வந்து சேரும். அதற்கேற்ப வரவுக்கேற்ப சுப விரய செலவுகளும் குடும்பத்தில் இருக்கும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி குவிப்பீர்கள். குடும்பத்தில் குழந்தைகளின் சுப நிகழ்ச்சிகள், உயர்கல்வி, வெளிநாடு கல்வி, வெளிநாடு வேலைவாய்ப்பு தொடர்பான விஷயங்கள், நல்ல லாப முன்னேற்றங்கள், நல்ல தகவல்கள் செய்திகளாக வந்து சேரும். ஆசிரியர், ஆடிட்டர், வக்கீல், ஜோதிடர், விற்பனை பிரதிநிதிகள், பத்திரிகை, மீடியா, டெலிவிஷன், சினிமா கலைஞர்கள் நல்ல ஏற்றம் காணக்கூடிய வகையிலும் புதிய புகழ் உச்சத்திற்கும் செல்ல செல்வார்கள். செய்யும் தொழிலில் இவர்களுக்கு உன்னத கௌரவ மதிப்புகள், லாப பணப்புழக்கங்கள் எல்லாம் ஏற்படக்கூடும். போட்டிகளில் நல்ல வெற்றி புகழ் சம்பாதிக்கக்கூடும். தெய்வ சன்னதிக்கு அடிக்கடி சென்று பிரார்த்தித்து மகிழ்வீர்கள். மன நிம்மதி பெறுவீர்கள். இளைஞர்கள், உடன் பிறந்த இளைஞர்கள், வயதில் உங்களை விட இளைஞர் இளைஞர்கள், அலுவல் சக ஊழியர்கள், தொழிற்சாலையில் சக தொழிலாளர்கள் எல்லாம் உங்கள் செயல்களுக்கு ஒத்துழைப்பு நல்கி உங்களுக்கு நல்ல வெற்றியை தேடித்தரக்கூடும். தாயார், தந்தை, வீடு, வாகனம், பூர்வீக நிலபுலன்கள் இவற்றிலிருந்து நல்ல வருமானங்கள், அதை மாற்றியமைக்கும் விற்பனை செய்தல், புதிய முதலீடுகளை புதிய இடங்களில் தேர்வு செய்து வாங்குவது போன்ற வியாபாரங்கள் நல்ல பணப்புழக்கங்கள், லாபங்கள் உண்டாகும் வண்ணம் சிலருக்கு அமையக்கூடும். சிலருக்கு பாக பிரிவினையில் சிலருக்கு சொத்துக்கள் வந்து சேரும். குடும்பத்தில் பாக பிரிவினையால் சிலருக்கு சொத்துக்கள் வந்து சேரும். குழந்தைகளின் சுப நிகழ்வுகள், சுப நிகழ்ச்சிகளான நிச்சயதார்த்தம், திருமணம் சடங்குகள், கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாடு வாழ் மக்கள் இவர்களுடைய சந்திப்பு, உறவினர்கள் வகையில் செய்திகள், மன திருப்தியுடன் இருப்பீர்கள். பணம், நகை போன்ற விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது மிகுந்த எச்சரிக்கையுடன் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பொருட்கள் களவு போவதற்கான தருணமாக இருக்கிறது. சிலருக்கு உடல்நல கோரா கோளாறுகளால் மருத்துவமனையில் சில காலம் தங்கி ஓய்வெடுத்து உடல் பராமரிப்பு செய்து மீண்டும் வீடு திரும்பக்கூடும். செலவுகள் கூடும்.
கடன் சிலருக்கு ஏற்படக்கூடும். இதனால் சங்கடங்கள் உருவாகலாம். மூத்தோர், வயது முதிர்ந்தோர், உடல் நலம் குன்றியவர்கள் மரண செய்திகள் அடிக்கடி வந்த வண்ணம் இருக்கும். மனதை தேற்றிக்கொள்ள வேண்டியது தருணம். நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபார கூட்டாளிகள் கிடையே கருத்து வேற்றுமையால் சண்டை சச்சரவுகள், பொறாமை, போட்டி பொறாமை, வீண் பிரச்சனைகள் எழக்கூடும். பொறுமை, நிதானம், பேச்சில் கவனம் செலுத்தி உண்மைத்தன்மையுடன் புரிதலுடன் நடந்து கொள்ளுங்கள். பூர்வீகம் சென்று குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு, பரம்பரை கோயில் பராமரிப்பு, பரம்பரை கோயில் திருவிழாக்கள் என மிக நல்ல சமூக செயல்களில் ஈடுபட்டு முன்னின்று கடமைகளை சரிவர செய்து மன நிம்மதி பெறுவீர்கள். சமூகத்தில் உங்கள் சுற்றியுள்ள மக்களிடம் நல்ல புகழ் அந்தஸ்து மேலோங்கும். கோபம் தவிர்த்து நிதானமுடன் பிறர் கூறும் கருத்துக்களின் உண்மை தன்மை நல்ல புரிதலுடன் அமைதியாக பொருள் உணர்ந்து செயல்பட்டு முன்னேற வேண்டிய தருணம். பொருட்கள், உடைமைகள், இரவு நேர பிரயாணம், வாகனம் பழுது இவற்றிலெல்லாம் நல்ல கவனத்துடன் இருக்க வேண்டிய தருணம். மின்சாதன இயந்திரங்களை இயக்கும் பொழுதும் நெருப்பு சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடும் பொழுதும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது, முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். வயதானோர் மோட்ச பிராப்தி அடையக்கூடும். அதனால் சங்கடங்கள் ஏற்படலாம். அரசின் வரி வகைகள் தண்டனையின்றி செலுத்த வேண்டிய காலத்தில் சரிவர செலுத்தி நிம்மதி பெறுங்கள். சட்டத்திற்கு புறம்பான செயலில் ஈடுபட்டால் தண்டனை நிச்சயம். மூத்த பெண்கள் கருத்துக்கு மதிப்பளியுங்கள். அவர்கள் கூறும் அனுபவ பாடங்களுக்கு செவிசாய்த்து அவர்கள் கூறும் வழிகாட்டி அவர்கள் நல்ல வழிகாட்டிகளாக உங்களுக்கு ஒத்துழைத்து நல்ல முன்னே உங்கள் முன்னேற்றத்திற்கு அவர்கள் உதவிக்கரம் புரியக்கூடும். ஆலோசனைகள் வழங்கி உங்களை ஆசீர்வதிக்கக்கூடும். எனவே அவர்களுடைய கருத்துக்களை பின்பற்றி நடங்கள். ஜ பிறருக்கு ஜாமீன், கடன், உத்தரவாதம் கொடுக்க வேண்டாம். நெடுநாள் வழக்கில் இருந்தது உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும் சமயமாக இருக்கிறது. கொடுத்த கடனை கராராக வசூலிக்கக்கூடும். கார உணவுகளை தவிர்த்து நல்ல ஓய்வு எடுத்து சிறிய சிறுவகை உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி செய்து உடல் நலம் பேணுங்கள். தொற்று நோய் அறிகுறி ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெற்று உடல் ஆரோக்கியத்தை கவனமாக இருங்கள். நன்றி, வணக்கம்.